முனைவர் மனோன்மணி அவர்கள் கண்ணதாசனுடைய சிறந்த புகழ் தனியாக தெரிவது என்று தன் வாதங்களை முன்வைக்கிறார்.
WB Yeats சொல்லுகிறான், கவிதை என்பது சொற்களில் இல்லை, அது சொற்களுக்கு இடையே இருக்கிறது என்று சொல்லுகிறான். சொற்களில் இல்லை, அது சொற்களுக்கு இடையே இருக்கிறதுனா கவிதை என்பது, திரை பாடல் என்பது அது வெறுமனே அந்த வரியில மட்டும் இல்லை. அந்த வரி முடிகிற பொழுது ஒவ்வொருத்தரும் போய் உட்கார்ந்து அந்த பாட்டை அனுபவிப்போம் பார்த்தீங்களா? அந்த அனுபவத்தில் இருக்கிற அந்த கவிதையினுடைய சிறப்பு. நானும் அந்த கண்ணதாசனுடைய பாடல்கள்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு காப்பி அடிச்ச பாட்டெல்லாம் கண்ணதாசனை பார்த்தாங்க அடிச்சிருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு இருக்கிற பாட்டு இப்ப ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டின்னு ஒரு பாட்டு இன்னைக்கு எல்லா டீ கடைகள்ல ஓடுது பாத்தீங்களா? இந்த பாட்டு ஏதோ அவரா சிந்திச்சு எழுதல. கண்ணதாசனுடைய பாட்டுல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு வரி இருக்கு, மாறி வரும் சொசைட்டி, வாழ்க்கை பல வெரைட்டி, தேடுவது டியூட்டி, சேருவது பியூட்டி என்று கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இப்படி உள்ள பாடல்கள், தனியாக தெரிகிற பாடல்கள் கண்ணதாசனை பார்த்துதான் இன்றைக்கும் பலரும் காப்பி அடிக்கிற பாடல்கள் இருக்கு. நடுவர் அவர்களை இப்போ எல்லா பல பாடல்கள்ல பாத்தீங்கன்னா அந்த தேனுங்கிற ஒற்றை சொல்லை கண்ணதாசன் பயன்படுத்துவார். எதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நம்ம மொழியை பார்த்தீங்கன்னாக்கா தேன் மொழின்னு சொல்லுவோம். ஒருவன் தமிழ் பேசினால் அவன் தமிழன், ஒருவன் மலையாளம் பேசினால் அவன் மலையாளி, ஒருவன் கன்னடம் பேசினால் அவன் கன்னடத்துக்காரன் என்று அவன் பேசுகிற மொழியை வைத்துதான் அந்த மனிதனையே நாம் அடையாளம் கொண்டு கொள்வோம். இதில் மிகப்பெரிய வியப்பு என்னவென்றால் இந்த மனிதன் தான் இந்த மொழிக்கே பெயர் வைக்கிறான். எப்படி என்றால் இத்தாலியர்கள் தன்னுடைய மொழியை இசை மொழி என்கிறார்கள், ஆங்கிலேயர்கள் தன்னுடைய மொழியை வணிக மொழி என்கிறார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் தன்னுடைய மொழியை காதல் மொழி என்கிறார்கள், உருதுக்காரர்கள் தன்னுடைய மொழியை கவிதை மொழி என்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலே தன் உதிரத்தோடு கலந்து தன்னுடைய மொழிக்கு உறவை சொல்லி தாய் மொழி என்று பெயர் வைத்தவன் நம் நாட்டிலே தமிழன் மட்டும்தான். இந்த தேனுக்கு என்ன சிறப்பு தெரியுங்களா? அந்த தேன் அம்மாவினுடைய அன்பு தான் உலகத்துல கலப்படம் இல்லாத ஒரே அன்பு. அப்ப அம்மா வேற அன்பு வேற இல்ல, தேன் வேற தமிழ் வேற இல்லைங்கிறதுனாலதான் கண்ணதாசனுடைய பாடல்கள் அந்த செந்தமிழ் தேன் மொழியால்னு ஏன் காதலிய தேன் மொழியால்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம். நடுவரவர்களை இன்னொன்னு ஐந்தறிவு பிராணிகளை பற்றி கண்ணதாசன் நிறைய சொல்றாருங்க. இருக்கிற உயிர்களிலேயே நீங்க பறவை இனம் எத்தனையோ ஜூல இருக்கு, நீங்க போய் பார்த்திருப்பீங்க. பறவை இனங்கள்லயே தினமும் காம உணர்வுள்ள ஒரு உயிரினம் சிட்டுக்குருவி தாங்க. அதனாலதான் அந்த பாட்டுல சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்துன்னு பாடுறாரு. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டு விரிந்த மலரினிலே வந்து மோதிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே, ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே என்று கண்ணதாசன் காதலுக்கு ஓமையா சிட்டுக்குருவியை சொன்னது இதுதாங்க காரணம். குடும்பத்துல வந்து நம்ம எல்லா உறவுகளுமே எப்படி பலமா இருக்குன்னா, இப்ப வந்து pattimandramனா 3 3 6 பேர் இருக்கிறோம். இதுல pattimandram இந்த 6 பேரும் சேர்ந்ததுதான் வெற்றி என்பது. அதுபோல குடும்பத்துல ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தவங்க உதவுவாங்கங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொருத்தருக்கு யாரும் தனித்து இயங்கவே முடியாதுங்க. கண்ணதாசன் அழகா சொன்னாரு, ஆலமரத்தின் விழுதினை போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே, வாழை கன்று அன்னையின் நிழலில் வாழ்வது போலே வாழ வைத்தாயே, உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்று என் உயிரே, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. ஒரு 100 ரூபாய் காசு கொடுத்தா கடையில போய் ஒரு சில்வர் தட்டு வாங்கிடலாம். ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா ஒரு வெள்ளி தட்டு கூட வாங்கிடலாம். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்தா ஒரு தங்க தட்டு கூட வாங்கலாம். இன்னைக்கு இருக்கிற டென்ஷனான உலகத்துல இந்த ரசிகர்களுடைய கைத்தட்டு வாங்குறது தான் உலகத்துல கஷ்டம். அதனால இந்த கைத்தட்டை வாங்கிட்டாவே அது உண்மையில நிகழ்ச்சி சக்சஸ் தான் அர்த்தம். ரெண்டாவது, படித்த பெருமக்கள் இருக்கிற இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியா பேச முடியுதுங்க. அஞ்சனம்னு சொல்றோம்ல, இந்த அஞ்சனம்ங்கிற ஒரு சொல்ல யாருமே இன்னைக்கு வரைக்கும் சினிமா பாட்டுல பயன்படுத்தினதே இல்லைங்க. நீங்க அஞ்சனம்னா அந்த மையிட்டு கொள்ளும் பொழுது அந்த ஒரு சின்ன ஒரு குச்சி மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு பேரு அஞ்சனம்னு பேரு. இந்த அஞ்சனம் என்கிற ஒரு தமிழ் சொல்லை கண்ணதாசனை தவிர யாரும் பாட்டுல வெளிப்படுத்தல. அதுலயும் கூட அண்ணன் வந்து ஒரு தங்கைக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்பா திருமணம் செய்து வைத்தால் அது வேறு, ஆனால் அண்ணன் திருமணம் செய்து வைக்கும் பொழுது எப்படி இருக்கும்னு அந்த பாட்டுல அழகா சொல்வார். பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையின் அண்ணன் கைவளை பூட்டி தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி தான் வருவாள் மங்கை மங்களம் பூட்டி பூமுடிப்பாளிந்த பூங்குழலி புது சீர் பெருவாழ் வண்ண தேனருவி பார்வையிலே மன்னன் பேரெழுதி அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி.
இது கண்ணதாசனுடைய அற்புதமான இந்த ஒரு சொல்லுக்காக இவ்வளவு அழகான பாட்டு பாடியிருப்பாங்க. இப்போ இன்னைக்கெல்லாம் இலக்கிய பாட்டுகள் வர்றது கஷ்டம், அப்படி வர்றதும் இல்லை. ஆனா ஒரு பாட்டுலயே எல்லா இலக்கியத்தையும் வைக்க முடியுமா? அதுவும் இல்லாம இன்னைக்கெல்லாம் என் பையனுக்கு ஒரு 10 பாட்டு சொல்லி கொடுத்தா கேட்க மாட்டேங்கிறான். 10 பாட்டு முருகு பொன்னாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நடல் வாடை கோள் குறிஞ்சி கடா தொடும் 10 10 பாட்டுறாங்கிற, அதெல்லாம் சரியா வராதுங்க, ஏதாவது குத்துப்பாட்டு கண்ணதாசன் போட்டிருக்காரான்னு கேட்கறான். இருக்குதா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான உலகத்துல இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு மத்தியில என்கிட்ட கண்ணதாசன் குத்துப்பாட்டு போட்டிருக்காரான்னு கேட்டா என்ன பண்ண முடியும்? கண்ணதாசன் குத்துப்பாட்டும் போட்டிருக்கிறாரு, அப்படியா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். என்னடி ராக்கம்மா பல்லக்கு சிரிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி, சின்னால பட்டியில கண்ணாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா, என் அத்தை அவ பெத்த என் மெத்த என் முத்தம்மா முத்தோடு முத்து தரவோ, அடி என்னடி ராக்கம்மா பல்லக்கு சிரிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. எப்படிங்க பொண்ணு பார்க்க போயிட்டு வந்தா உடனே அந்த காலத்துலலாம் பொண்ணை போய் பார்க்க மாப்பிள்ளையே பார்க்க விட மாட்டாங்க. கண்ணதாசன் காலகட்டத்துல மாப்பிள்ளை போய் பார்க்க மாட்டார். யாராவது அக்கா தங்கச்சி தான் போய் பார்த்துட்டு வருவாங்க. வந்தோடனே ஒரே ஆவலா உட்காந்துருப்பான், பொண்ணு எப்படி இருக்கும் கேட்டோன்னே. பார்த்துட்டு வந்த அக்கா, பொண்ணு எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்கும்டா. பொண்ணு எலுமிச்சம்பழம் மாதிரி அப்போ உருண்டையாவா இருக்கும்? இல்ல, அவன் எதை சொல்ல வரான்? நிறத்தை சொல்ல வரான். ஓஹோ, அப்ப பொண்ணு எலுமிச்சம்பழ கலர்ல இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே சஸ்பென்ஸ் வச்சு 10 நாளா சொல்லுவாங்க அந்த பொண்ணு எப்படி இருக்கும்னு. அது வரும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் அன்னைக்கெல்லாம். இன்னைக்கு அப்படி எதிர்பார்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா அவரே போய் பார்த்துட்டு வந்துடுறாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு வேற வந்துடுறாரு. இன்னைக்கு அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடியே ரிசப்ஷன் அப்படி சாஞ்சுக்கிட்டு போட்டோலாம் எடுத்து இன்னைக்கு எல்லா காலம் மாறி போச்சு. ஆனா கண்ணதாசன் காலகட்டத்துல அந்த பெண்மணி எப்படி இருப்பாள் அப்படிங்கிற அந்த 4 வரியில இவ்வளவு அழகா பொண்ணை யாருமே வர்ணிக்கவே முடியாதுங்க. பாருங்க, பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும் பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், பின்னலிட்ட கூந்தல் என்னும் தோகையும் கொண்டால் இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். கண்ணதாசனுடைய பாடல்கள் அந்த வர்ணனை அடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இன்னைக்கெல்லாம் வர்ணனை இப்படி பாட்டுல இல்லைங்க. அவர் ஒரு பாட்டுல பாருங்க, மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன என்ன, மன்னன் முகம் கனவில் வந்தது, மஞ்சள் நதி உடலில் வந்தது, ராணி உந்தன் மேனி என்ன மேக வீதி தோற்றம் தானா. அந்த மேனி எப்படி இருக்கும்னு அவங்கவுங்க தொட்டு பார்த்து உணர்ந்தாதாங்க தெரியும். ஆனா அதை வார்த்தையில சொல்வதற்குன்னு ஒரு கவித்துவம் வேணும். கவிஞன் என்பவன் சும்மா எல்லா வார்த்தைகளையும் அடுக்கிறதுனால மட்டுமே சிறப்படைய முடியாதுங்க. அதுவும் 8ஆம் வகுப்பு படித்த கண்ணதாசனுடைய கவிதைகளை படித்து இன்றைக்கு நாட்டில் உள்ள அத்துணை பல்கலைக்கழகங்களிலும் முனைவர் பட்டம் பெறுகிறார்கள் என்று சொன்னால் உலகத்திலே தனித்துவமான ஒரே கவிஞன் கண்ணதாசன் மட்டும்தான். அதை பெருமையாவும் சொன்னான். பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், கொட்டும் மொழிமழையில் குளிக்கத்தான் நினைத்திருந்தேன், 8ஆம் வகுப்பை எட்டத்தான் என் பெற்றோர் இட்டார், பின் ஏழ்மையில என்னை உலகில் விட்டார், கல்வியில்லா வாழ்வு கரைகானா தோணி என கலங்கினேன், கற்றாரை கண்டு கரையிலே நின்றேன், வந்தாயே தாயே வாமகளை என்றாயே தந்தாயே நாவல் சரஞ்சரமாய் தமிழ் பாடல்னு ஒரு தமிழுக்கு வணக்கம் சொன்ன ஒரு அற்புதமான கவிஞன் இந்த உலகத்துல 8வது படித்த மேதைதான் அந்த கண்ணதாசன் தான். அவன்தான் தன்னுடைய தனித்தன்மையால் இந்த உலகத்தில் இன்றைக்கும் நிற்கிறான் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ pattimandram ஓரளவு சூடு பிடித்திருக்கு. சரி, ரெண்டு அணியிலேயும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லைன்னு அவை தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கதையோடு கரைவதுதான்கிற அணிக்கு மேலும் அழுத்தம் தருவதற்காக சிறந்த இசையை தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலேயும் சமீபத்தில் மலேசியாவிலும் தந்து கண்ணதாசன் புகழை மகிழ்ச்சியோடு பரப்பிக் கொண்டிருக்கிற இந்திரா விஜயலட்சுமி இப்பொழுது வருகிறார். பாராட்டி உரையாடை.
நடுவர் அவர்களே, ரொம்பவும் நுட்பமான ஒரு புதுமையான தலைப்பை இன்னைக்கு எங்களுக்கு நீங்க கொடுத்துருக்கிறீங்க. ஒரு திரைப்படத்துல பாடல் என்பதே கதைக்காகத்தானே. ஒரு திரைப்படத்துல பாடல் எதுக்கு வைக்கிறாங்க? அந்த கதையை இன்னும் ஆழம் செய்வதற்காக. அந்த ஒரு படத்துல சில வசனங்களை நாம சொல்லிட்டு வரும்போது இருக்கிற எமோஷனை இன்னும் கொஞ்சம் ஆழமா நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த உணர்வை இன்னும் நம்ம அழகா உள்வாங்கிக்கிறதுக்காகவும் வைக்கப்பட்டவை தானே பாடல்கள். இந்த விஷயத்துல கவியரசு அவர்கள் எத்தனை அழகாக தானும் கரைந்து தன்மையும் நம்மையும் கரைக்க வைத்திருக்கிறார் என்பதை பற்றி பேசுவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஒரு சிறு கூடல் பட்டியில பிறந்து அதை பாடல் பட்டியாக மாற்றிய பெருமைக்குரியவர் அல்லவா கவியரசு. எத்தனை எத்தனை பாடல்கள். அதனாலதான் அவரை சொன்னாங்க, இந்த சினிமா அப்படிங்கிறது ஒரு மீன்கள் விற்கும் சந்தை அப்படின்னு பரவலா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மீன்கள் விற்கும் சந்தையில விண்மீன்களை விற்றவர் அப்படின்னு சொல்லி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் நம்ம கவியரசரை சொல்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் ஒரு ஆழமான பாடல்களை கொடுத்துருக்கணும் இல்லையா? ஒரு திரைப்படம் அது என்ன மாதிரி ஒரு சூழல் அப்படின்னா ரொம்ப ஒரு நுட்பமான, ஒரு முரணான, இன்னும் சொல்ல போனா சிக்கலான ஒரு சூழல். ஒரு அம்மாவும் பொண்ணும் இருக்கிறாங்க. சில விஷயங்கள்னால இந்த மகள் அம்மாவோட முரண்பட்டு அம்மாவை விட்டு பிரிஞ்சு போயிடுறா. போற இடத்துல ஒருவரை காதலிக்கிறா. அவர் இந்த பெண்ணை விட கொஞ்சம் வயதுல பெரியவர். அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனும் அப்பா கூட சில விஷயங்களால முரண்பட்டுட்டு பிரிஞ்சு வந்துடுறான். விதிவசத்தால அந்த பையனுக்கு இந்த பெண்ணுடைய அம்மா மீது காதல் ஏற்படுகிறது. இந்த பெண்ணுக்கு இந்த பையனுடைய அப்பா மீது காதல் வந்துடுது. எவ்வளவு ஒரு இக்கட்டான ஒரு சூழல். இப்போ இந்த சமயத்துல ஒரு கட்டத்துல இந்த 4 பேருக்குமே அடடா இப்படி ஒரு சூழலா அப்படின்னு தெரிய வருது. கிட்டத்தட்ட படம் கிளைமேக்ஸ்க்கும் வந்துருது. அந்த இடத்துல ஒரு பாடல் மூலமா இந்த படத்துக்கான தீர்வை கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட முக்கியமான பொறுப்பு கவியரசரோட கைகள்ல தரப்படுது. எவ்வளவு அழகு பாருங்க நடுவர் அவர்களே, எவ்வளவு அழகு. இத எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒரு பாடல்ல இந்த படத்துக்கான மொத்த விடையையும் கொடுக்கணும். இது கவியரசருக்கான வேலை. ஒரு 3 மணி நேர திரைப்படத்தினுடைய காட்சிகளை அதற்கான கன்க்ளூஷனை 3 நிமிஷத்துல அவர் கொடுக்கணும். இந்த பெண் ஒரு பாடகி, இயல்பாக அந்த அம்மா அவங்க மேடையில உட்கார்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு வாழ்வு, இந்த கேள்விக்கு என்ன பதில்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட பாடுறாங்க. முன் வரிசையில பார்த்தா தன்னுடைய மகளும் அவள் காதலிக்கக்கூடிய அவரும் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த அம்மா பக்கத்துல இவரை காதலிக்கக்கூடிய அந்த பையன் ஒரு மத்தளம் வாசிக்கும் கலைஞராக உட்கார்ந்திருக்கிறார். இப்படியான ஒரு சூழல். அப்ப இந்த அம்மா என்ன முடிவு பண்றது அப்படின்னு தெரியாம பாடுறாங்க. கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதில் ஏதையா? இல்லாத மேடை ஒன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம், நாமே எல்லோரும் பார்க்கின்றோம். இப்படி இந்த பாடல் போகுது. முதல் சரணம் முடிஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் திகைப்பூட்டும் விதமா ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, இந்த அம்மாவை விட்டுட்டு போன கணவர் வந்துடுறாரு. அந்த கணவர் வந்துட்டாருங்கிற செய்தியை இந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன காகிதம் மூலமா ஒரு குழந்தை கொண்டு வந்து கொடுக்குறா. இதை பார்த்த உடனே இன்னும் சிக்கல் அதிகமாயிடுச்சு. இப்ப என்ன முடிவு பண்றதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. அவங்க தொடர்ந்து பாடுறாங்க.
தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், மங்கை தரும தரிசனத்தை தேடுகின்றான். அலமேலு அவன் முகத்தை காண்பாளோ, மங்கை அவனோடு திருமலைக்கு செல்வாளோ செல்வாளோ அப்படின்னு ரொம்ப பரிதவிச்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கு மேல அவங்களால பாட முடியல. இப்படி ஒரு சூழல் அவங்க எதிர்பார்க்கல. என்ன முடிவு செய்யறதுன்னு தெரியல. அப்பதான் எதிர்பார்க்காத விதமா அந்த பெண் இருக்கால, அந்த அம்மாவுடைய மகள், அவ படக்குன்னு அந்த இருக்கையில இருந்து எழுந்து வந்து அம்மா பக்கத்துல உட்காந்து ஆதரவா இப்படி கையை பிடிச்சுக்கிறா. அந்த அம்மாக்கு அது என்ன பொருள்னு புரியல. மகள் கிட்ட பாடல்லையே கேள்வி கேட்கிறா, அதுக்கு மகள் பாடல்லையே பதில் சொல்றா. எவ்வளவு அழகு பாருங்க அது. அப்போ அம்மா கேக்குறாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு கண்ணும் மறு கண்ணும் பார்த்து கொண்டாள், பார்த்து கொண்டாள், அது ஒன்றோடு ஒன்று சொல்லும் செய்தி என்ன அப்படி கேக்குறாங்க. மகள் சொல்றா, இரு கண்ணும் ஒன்றாக சேர்ந்து விட்டார், இரு கண்ணும் ஒன்றாக சேர்ந்து விட்டால் அவை இரண்டுக்கும் பார்வையிலே பேதம் என்ன அப்படிங்கிறாங்க. அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். சே, இவ்வளவு சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நமக்குள்ள இருக்கிற பேதம்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லேன்டா அப்படின்னு சொல்லி, பேதம் மறைந்ததென்று கூறு கண்ணே, நமது வேதம் தன்னை மறந்து நடக்கும் முன்னே அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் மகள் கிட்ட விசாரிக்கிறாங்க, இவ்வளவு நாளா என்ன பண்ண, என்ன நினைச்சிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி. கண்ணே உன் காலம் சென்ற கதை என்ன? அம்மாக்கு மகள் பதில் சொல்றாங்க அழகா, உன்னை காண பிழைத்திருந்தேன் வேறு என்ன? தாய் தொடர்ந்து கேட்கிறா. எப்பவுமே நம்ம உடம்பு எப்படி இருக்கு, மனசு எப்படி இருக்குன்னு கேட்போம். நம்ம பெரும்பாலும் உடல் எப்படி இருக்குன்னு மட்டும்தான் கேட்போம். கவியரசர் தான் இந்த உடல் எப்படி மனசு எப்படின்னு கேட்கிறாரு. நலந்தானா அந்த பாடல்லையும் சொல்லுவார்ல, உடலும் உள்ளமும் நலந்தானான்னு. அதே மாதிரி இந்த பாட்டுலையும் அம்மா தன்னுடைய மகள் கிட்ட கேட்கிறாங்க, உடல் எப்படி? மகள் பதில் சொல்றா, முன்பு இருந்தாற்படி. அடுத்ததான் முக்கியமான கேள்வி, உன் மனசு இப்ப எப்படி இருக்கு? அம்மா பச்ச கேப்பியா, இல்ல இன்னும் உன்னுடைய விருப்பத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பியா அப்படிங்கிற மாதிரி. மனம் எப்படி? மகளுடைய பதில், நீ விரும்பும் படி. அவ்வளவுதான், படமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இவங்க பிரச்சனை தான் இப்ப சால்வ் ஆயிருக்கு. இன்னும் அந்த பையன் இருக்காரு, அவங்க அப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த அம்மா தொடர்ந்து பாடுறாங்க, அவங்களுக்கு மட்டும் புரியுற பாஷையில அந்த பையனை பார்த்து பாடுறாங்க.
பழனி மலையிலுள்ள வேல்முருகா, சிவன் பல்லாண்டு ஏங்கிவிட்டான் வா முருகா, பிடிவாதம் தன்னை விடு பெருமுருகா, கொஞ்சம் பிரியத்துடன் பக்கத்திரு முருகா, பிரியத்துடன் பக்கத்திரு முருகா, திருமுருகா திருமுருகா அப்படின்னு சொன்ன உடனே மனம் இறங்கிய இந்த மகன் இல்ல, உடனே இறங்கி போய் அந்த பெண் அமர்ந்திருந்தால அப்பா பக்கத்துல அந்த இருக்கை காலியா இருக்கும், அதுல அமர்ந்து தன்னுடைய தகப்பனுடைய கையை பிடிச்சுக்கிறார். இவ்வளவுதான், படமே முடிஞ்சு போச்சு. அந்த படத்துக்கான பதில், அந்த ஒரு கேள்விக்கான பதிலும் கிடைச்சிருச்சு. எப்படின்னு பாருங்க, ஒரு கவியரசு ஒரு 3 மணி நேர திரைப்படத்திற்கான ஒரு விடையை 3 நிமிஷ பாடல்ல எழுதிட்டு போறாருன்னா அது கதையோடு கரைவது இல்லாம வேற என்ன. இது மட்டும் இல்ல, இன்னும் ரொம்ப அழகான சூழல்கள். எங்க அக்கா அழகா சொன்ன மாதிரி அவரு அந்த கதாபாத்திரமாகவே தன்னை மாத்திக்கிறாரு. நான் எந்த இடங்கள்ல நிறைய வியந்திருக்கேன்னா, ஒரு பெண்ணோட மனநிலையை இத்தனை துல்லியமா ஒரு ஆண் எழுத முடியுமா அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பு. பாலும் பழமும் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல கணவனை ரொம்ப காலம் பிரிஞ்சிருந்த ஒரு மனைவி அவரை மீண்டும் பார்க்க போறாங்க. அப்ப எவ்வளவு தவிப்பு மனசுக்குள்ள இருக்கும், என்னென்னலாம் பேசணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப முதல்ல இந்த பாடல்ல எந்த வரியை எடுக்கிறது, எதை சொல்றதுன்னு எனக்கு ரொம்ப குழப்பம். ஏன்னா அத்தனையும் முத்துக்கள். அப்படிப்பட்ட ஒரு பாடல் அது. அந்த பெண் யோசிச்சு யோசிச்சு பாக்குறா. முதல்ல தன்னுடைய எண்ணத்தை பத்தி பாடுறா. எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இரு கை கொண்டு வணங்கவா, இரு கை கொண்டு வணங்கவா அப்படின்னு தன்னோட எண்ணத்தை இந்த சரணத்துல சொல்லிட்டு, அடுத்த சரணத்துல தன்னோட கணவரை பார்க்கும்போது தன்னுடைய உணர்வு எப்படி இருக்கும், நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளேயே ஒத்திகை பார்க்குறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, என்ன பண்றது, நம்ம கணவரை பார்த்த உடனே நம்ம வெக்கப்படணுமா? அது எப்படி வெக்கப்பட முடியும், நம்ம கணவர் தானே, இத்தனை நாளா பிரிஞ்சிருந்து திரும்ப அவரை பார்த்தாலும் கணவர்கிட்ட வெட்கம் வருமா அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு பண்பாட்டு வரியோட கவியரசு இதுல சொல்லியிருப்பாரு. முதல் நாள் காணும் புதுமண பெண் போல் முகத்தை மறைத்தல் வேண்டுமா, முறையுடன் மணந்த கணவர் முன்னாலே, முறையுடன் மணந்த கணவர் முன்னாலே, பரம்பரை நாணம் தோன்றுமா, பரம்பரை நாணம் தோன்றுமா என்னன்னு பாருங்க, எவ்வளவு அழகு. அடுத்து மூணாவது சரணத்துல இதெல்லாம் சொல்லிட்டு சரி சந்திச்சிட்டோம், அப்ப ரெண்டு பேருடைய நிலை என்னவா இருக்கும், ரெண்டு பேருடைய மனநிலையும் இணைச்சு அந்த இடத்துல கரைந்து நம்ம கவியரசு எழுதியிருப்பாங்க. கணவரை சந்திச்சாச்சு, எப்படி இருக்கும் அவங்களுடைய நிலை அப்படிங்கிற அதை பத்தி சொல்றாங்க. பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் பொழுது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாயிருந்தால், பேச மறந்து சிலையாயிருந்தால் அதுதான் தெய்வத்தின் சன்னதி, அதுதான் காதல் சன்னதி. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா. இந்த பாடல் ஒரு பெண்ணோட உணர்வை கவியரசர் எழுதினாரு அப்படிங்கிறது அவர் துளி துளியா கரைஞ்சு இதுல சங்கமமானாதான் இப்படிலாம் எழுத முடியும் இல்லையா? சரி, இப்படிப்பட்ட பாடல்கள் மட்டும்தானா உணர்வு பூர்வமா அப்படின்னா இல்லை. சில நேரத்துல நம்ம பெரியவங்க குழந்தைகளை விட மோசமான மனநிலைக்கு போயிடுவோம். எது கௌரவம் எது வரட்டு கௌரவம்னு நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு படத்திற்கான ஒரு சூழல். அப்போ சின்ன குழந்தைகள் பெரியவங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு பாட்டை எழுதியிருப்பாரு. இந்த பாட்டுல என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு கேரக்டருடைய தன்மை என்னங்கிறத அவங்கவுங்க லிரிக்ஸ்ல அழகா சொல்லியிருப்பாரு. ரொம்ப நான் வியந்த ஒரு பாடல் பாமா விஜயம் அப்படிங்கிற ஒரு படம். இதுல TS Balaiah அவர்கள் தான் அந்த குடும்பத்துடைய தலைவனா இருப்பாரு. அதுல பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணுவார், இப்படிலாம் செய்யக்கூடாது, வரவுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கு அந்த பசங்க இல்ல இல்ல அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அவருக்கு தான் நம்ம இந்த ஜெனரேஷன் பத்தி புரியலை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாடல் இருக்கும். அது ஒவ்வொருத்தருடைய பெர்செப்ஷனையும் இந்த பாட்டுல காட்டுவாங்க. ஒரு அப்பா கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரணமா ரொம்ப உரிமையா பேசுவோம். அந்த மாதிரி பிள்ளைங்க சொல்ற மாதிரி, மருமகள்கள் கொஞ்சம் நாகரிகமா சொல்ற மாதிரி, அந்த பெரியவர் அதை உறுதிப்பட சொல்ற மாதிரி இந்த பாட்டை ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. அடங்கா மனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது, ஐயா குடும்பத்துக்காகாது. யானையை போலே பூனையும் தின்னா ஜீரணமாகாது, ஐயா ஜீரணமாகாது அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. உடனே மகன் இல்ல, நம்ம வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் அப்பாவை புரிஞ்சுக்கவே மாட்டோம்ல, நேரடியா அப்பாவை வசப்பாடுவாரு. இந்த சின்னவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே பெரியவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி. பச்சை கிளிகள் பறப்பதை பார்த்தால் பருந்துக்கு பிடிக்காது, அப்பா பருந்துக்கு பிடிக்காது அப்படிங்கிறாரு. உடனே மருமகள் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க அவங்களோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கறத. பணத்தை பார்த்தால் கௌரவம் என்பது மருந்துக்கும் இருக்காது, மாமா மருந்துக்கும் இருக்காது. எவ்வளவு அழகான பாடல். ஒவ்வொருத்தருடைய கேரக்டரையும் அந்த ஒரு ஒரு வரிக்குள்ள வைக்க முடிகிறது அப்படின்னா அது கவியரசரை தவிர வேற எந்த மகானால நம்ம சொல்ல முடியும்?
அது மாதிரி அக்கா முன்னாடி பேசும்போது நிறத்தை பத்தி சொன்னாங்கல்ல, இந்த எலுமிச்சம்பழ கலர் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் சில இடங்கள்ல இந்த டிஸ்கிரிமினேஷன்லாம் இருக்க தான் செய்யுது. அப்படி ஒரு சூழல், ஒரு பெண் திருமணமாகி ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா அவங்கள தன்னோட நிறத்தின் தன்மையாலையும் அவங்கள எல்லாரும் கொஞ்சம் தாழ்வா நினைக்கிற மாதிரி ஒரு சூழல். யார்கிட்ட போக முடியும்? நம்ம இன்றைக்கு பெண்கள் எல்லாம் நமக்கு ஏதோ ஒரு சூழல்னா நம்ம இறைவனை தானே போய் தஞ்சம் அடைவோம். அதே மாதிரி அந்த பெண்ணும் ஓடி போய் கிருஷ்ணர்கிட்ட தன்னுடைய குறைய சொல்லி அழுறாங்க. பொதுவா பெண்களுக்கு ஒரு குணம் உண்டு, திட்டுவாங்க கடவுளை சமயத்துல. நிறைய பேர் செய்வாங்க, நானும் செஞ்சிருக்கேன். அந்த அக்காலாம் ரொம்ப வேகமா தலையாட்டுறாங்க. கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் பண்ற, நீ மட்டும் இப்படி இருக்கல்ல சந்தோஷமா, எனக்கு மட்டும் இப்படி கஷ்டம் கொடுத்துட்டியேன்னு கேட்போம் இல்லையா? அந்த ஒரு மனநிலை, ஒரு பெண்ணோட மனநிலையை அப்படியே வச்சு நம்ம கவியரசு ஒரு பாடல் எழுதியிருப்பாரு. மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா, நிறம் பார்த்து வெறுப்போர் முன் கொடுத்தாய் கண்ணா, இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா, இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா. இதுக்கு அடுத்த வரியில தான் நான் அசந்தே போயிட்டேன். கண்ணனை திட்டுறாங்க, நல்ல இடம் பார்த்து சிலையாக அமர்ந்தாய் கண்ணா, கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத கண் இல்லையே, உன்னை மறுப்பாரில்லை கண்டு வெறுப்பாரில்லை, என்னை கண்டாலும் பொறுப்பாரில்லை. இந்த பாடலை பத்தி நான் படிக்கும்போது ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப வியந்து போனேன். என்னன்னா, இந்த பாடல் எழுதப்பட்ட சூழல். கவியரசு அவர்கள் இந்த பாடலுக்கு பல்லவியையும் சரணத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாராம். இந்த பாடலை வாசிச்சு பார்த்த அந்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் இந்த பாடல்ல இந்த சரணம் பல்லவியா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தோணிருக்கு. உடனே கவிஞரை கூப்பிட்டு உடனே மாத்தி எழுத சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆவல். அந்த காலத்துல இப்படிலாம் தொலைத்தொடர்பு சாதனங்கள்லாம் இல்லை இல்லையா? உடனே கவியரசர் எங்க இருக்காருன்னு உதவியாளர் அனுப்பி தேட சொல்றாங்க. அவரும் தேடி தேடி காலையில இருந்து தேடுறாரு. ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாரு. எந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாருன்னா, இந்த உதவியாளருடைய கார் போகும்போது கவியரசருடைய கார் எதிர்க்க வருது. நடு ரோட்ல நிறுத்தி கவிஞரை நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஓடி போய் இந்த மாதிரி கொஞ்சம் இந்த பாடல்ல இருக்கிற சரணத்தை பல்லவிக்கு மாற்றி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு உடனடியா அந்த ரோட்டில் காரை ஓரமா நிறுத்திட்டு கவியரசு எழுதின பாடல் இது. எவ்வளவு அழகு பாருங்க. எப்படி என்ன சூழல் அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அந்த கதைக்குள்ள தன்னை கரைத்து கொண்டு முழுமையாக அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தவர் தான் நம்முடைய கவியரசர். இந்த பாடலையும் அப்படிதான். அந்த காதலி சில சந்தங்களை சொல்லிக்கிட்டே வர்றா, அந்த காதலன் அதுக்கேத்த மாதிரி பாடிக்கிட்டே வர்றாரு. தனன தனன நனா, மழையும் வெயிலும் என்ன, தனன தனன உன்னை கண்டால் மலரும் முள்ளும் என்ன. முதல் சரணத்துல தனன தனன தனா இப்படி வந்ததா? ரெண்டாவது சரணத்துல அப்படியே கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் டஃப்பா கொடுக்குறா இந்த பெண். இன்னும் கொஞ்சம் கொடுப்போம், எப்படி பாடுறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனன தனன தானா அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த இடத்துலதான் முக்கியமா இந்த ஆண்கள், அதுவும் கவிஞர்களா இருக்கிறவங்க, அந்த இடத்துல அந்த விஷயத்த கரெக்டா புடிச்சு சொல்ற மாதிரி கவியரசு அதுல அழகா போட்டிருப்பாரு. ரதியும் நாடும் அழகிலாடும் கண்கள் அப்படின்னு சொன்ன உடனே சபாஷ் அப்படின்னு அந்த பெண் சொல்லுவாள்ல, அப்ப வந்து அந்த ஆண் முடிவு பண்ணிடுவான், சரி இதை விட சிறந்த நேரம் காதலை சொல்றதுக்கு இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தத்தெல்லாம் எதிர்பார்க்காம தொடர்ந்து பாடுவாரு. கவிதை உலகம் கெஞ்சும் உன்னை கண்டால் கவிஞர் இதயம் கொஞ்சும், கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன், கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன். சிப்பி இருக்குது முத்து இருக்குது திறந்து பார்க்க நேரம் வந்தது இப்போது, சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாடி கலந்திருப்பது எப்போது, சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவேன், சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவேன். இப்படி கதையோடு கரைந்து கருப்படு பொருளையெல்லாம் உருப்பட வைத்த கவியரசரின் பாடல்கள் கதையோடு கரைந்து நிற்பதால் தான் இன்றளவும் பேசப்படுகின்றன. திரைப்பட பாடல்களின் வெற்றிக்கும் அதுவே காரணம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒரு 3 மணி நேர படத்தை எப்படி 3 நிமிடங்களில் கண்ணதாசன் சொன்னார்னு காட்டினார்கள். ஆனால் அவர் பேசி முடிச்சப்புறம்தான் தெரிஞ்சது, ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள 5 சினிமா காமிச்சிருக்கிறாங்க அவங்க. அது கவிஞரை படித்ததனால் உள்வாங்கியதால் வந்த ஒரு சிறப்பு என்று மகிழ்ந்தவரை நாம் பாராட்டுகிறோம்.